அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து மெக்சிகோ, சீனா, கனடா இந்த மாதிரி மூன்று நாடுகள் மேலே வந்து வரி விதிச்சிருந்தாரு. ஸோ இதை எதிர்த்து California அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ட்ரம்ப்பை எதிர்த்து ஒரு வழக்கு தொடர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மக்களுக்கும் சரி வியாபார ரீதியாகவும் சரி பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. IEEPA சட்டத்தை பயன்படுத்தி ட்ரம்ப் விதிச்ச வரி அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெக்சிகோ அரசு வந்து என்ன இவங்க கிட்ட இருக்கு, எப்படி இவங்க வந்து வியாபார ரீதியாக வந்து வழக்கெல்லாம் தொடர்றாங்க, ட்ரம்ப் வந்து எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்து நம்மளுக்கு எழுமும். ஸோ மெக்சிகோ என்னென்ன வசதிலாம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, California அரசு வந்து பெரும் உற்பத்தி திறனும் அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்டேயே நிறைய சோர்சஸும் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நான்கு பில்லியன் டாலர் அளவுக்கு அவங்க கிட்ட ஏற்றுமதி திறன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து இவங்க இந்த ஏற்றுமதியை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உடனடியா இந்த வரியை வந்து விலக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கிட்ட இந்த California அரசு கேட்டிருக்காங்க.